நவக்கோள்களில் ஒன்றான சாயா கிரகம், மாயா கிரகம், பாம்பு கோள் என்று வர்ணிக்கப்படும் ராகுவனுடைய வலிமையை நீங்கள் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக ராகு அதிகமாக கொடுத்து ஒரே நாளில் கீழே இறக்கி விடுவார். கொடுத்து கெடுப்பவர் என்று பெயர் பெற்றவர். பொதுவாக உங்களுக்கு ராகு திசையோ அல்லது ராகு புத்தியோ நடந்து கொண்டிருக்கும் பொழுது கோச்சாரத்தில் உங்களுக்கு ஒன்று இரண்டு ஏழு எட்டு இந்த பாவங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது கொஞ்சம் அதிகமான ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ராகுவினுடைய அந்த யோகத்தை நாம் எப்படி பெறுவது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ராகுவிட்டிருந்து நாம் எப்படி யோகம் வாங்குறது அப்படிங்கிறது புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். ராகுவினிடத்தில் நாம் யோகம் பெறுவதற்கு முன்னோர்கள், ஆன்மீகியாளர்கள் ஜோதிடத்து ரீதியாகவும் சில சூட்சமங்கள் மறைந்து உள்ளன. அதையெல்லாம் தான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ராகுவின் வலிமையை நீங்கள் பெற வேண்டுமானால், அவரிடத்தில் யோகத்தை பெற வேண்டும் என்றால், ராகுவின் நட்சத்திரங்களான சதய நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாளன்று நீங்கள் ராகுவை வழிபட வேண்டும். ராகுவால் மிகவும் மோசமான நிலையில் இருப்பவர்கள் திருவாதிரை நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும், சுவாதி நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும், சதய நட்சத்திர நாளன்று வணங்க வேண்டும். இந்த மூன்று நட்சத்திர நாளிலும் ராகுவினுடைய நட்சத்திரங்கள், ராகுவின் பலம் பொருந்திய நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திர நா நாளன்றும் சந்திரனும் உங்களுடைய அந்த நட்சத்திரத்தை கடந்து செல்வார். அப்பொழுது நீங்கள் ராகுவினுடைய நட்சத்திரங்களை வழிபடும் பொழுது ராகுவால் ஏற்படக்கூடிய அவயோகங்கள் யோகங்களாக மாறும். உங்களுக்கு ராகு சரியில்லாத ஒரு இடத்தில் இருந்தாலும், ராகு திசை கடுமையாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ஜோதிடர் சொல்லியிருப்பார். ஆனாலும் நான் சொல்ற இந்த ஒரு சூட்சமமான விஷயங்களையும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக பலனை நீங்கள் அடைவீர்கள். இது எல்லாம் யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. யூடியூப்ல உங்களுக்கு இதை நான் வந்து வெளிப்படையாக சொல்வதன் காரணம் என்ன, எல்லாரும் பலனடையட்டும். நான் கற்றதை உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எல்லோரும் வந்து ஒரு துன்பமயமான ஒரு சூழலுக்கு தான் எல்லாருமே இருக்கிறோம். முன்னோர்களும் ஜோதிட அறிவியாளர்களும் ஆன்மீக பெரியவர்களும் எல்லோருமே வந்து மறைபொருளாகவே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. என்னால் ஆன ஆய்வுகளில் எனக்கு கிடைத்த ஒரு சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றேன்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ராகுவால் உங்களுக்கு எப்படி அவயோகத்தை யோகமாக மாற்றிக்கொள்வது, அது எந்த நாளில் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மாதம் ஒரு முறை ஒரு நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திர நா நாளன்று, ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் வந்து உங்களுடைய அதிதேவதையை வழிபடுங்க அப்படின்னு வீடியோக்களை நான் முன் முன்னந்தைய வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை வலுப்படுத்த உங்க உண்டான ஒரு அமைப்பு. அது மிகச்சிறந்த அமைப்பு. அது போக உங்களுக்கு சில கோள்கள் மூலியமாக அவயோகம் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த கோள்களுக்குண்டான நட்சத்திர நாளன்று வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல சக்தி கிடைக்கும், நல்ல யோகம் கிடைக்கும், நல்ல முடிவு கிடைக்கும். அது எந்த உங்களுக்கு கோள் உங்களுக்கு சரியில்லாத நிலைமை இருக்கிறதுங்கிறது உங்களுடைய சொந்த ஜாதகத்திலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடர் சொல்லியிருப்பார். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த உங்களுக்கு சனி சரியில்லை அப்படின்னா அதற்கு சில நட்சத்திர நாள் என்று நீங்கள் போய் வணங்கணும். அதே மாதிரி தான் ராகு சரியில்லைனாலும் சில நட்சத்திர நாள்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மேலும் சில உங்களுக்கு கோள்களுடைய அந்த நட்சத்திர நாள் தெரியணும்னா பல வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் அதில் எல்லாம் பார்த்துக்கலாம். குருவினுடைய பலம் பெறுவதற்குண்டான யோகத்தையும் நான் அதில் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக ராகுவினுடைய யோகம் பெறுவதற்கு அவருடைய நட்சத்திர நாளன்று நீங்கள் வணங்கும் பொழுது யோகம் பெறும். நீங்கள் இந்த ஜென்ம நட்சத்திர நாளை தெரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு நினைக்கிறப்போ இதுக்கு முந்தைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திர நாளை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். ராகுவின் நட்சத்திர நாளன்று நீங்கள் யோகத்தை பெறுங்கள், வளம் காணுங்கள். நன்றி. நம சிவாய.